Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம வந்து இறால் சுத்தம் செய்வது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இறால் சுத்தம் செய்வது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லா அனைத்து வகை சீ ஃபுட்லேயுமே இறால் தாங்க ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணக்கூடியது, ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு இருக்கக்கூடியதுங்க. எந்த வித முள்ளுமே இருக்காது. இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ இறால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அதை வந்து தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா அதில் நிறைய மணல் குப்பிகள் தூசிகள்லாம் இருக்குங்க. அதனால் ஓரளவு நல்லா கழுவி எடுக்கணும். நீங்கள் கழுவி எடுக்கிறப்ப கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்து மிக்ஸ் பண்ணணும். அதோட தலைப்பகுதியில் ஒரு முள் மாதிரி ஒரு பகுதி இருக்குங்க. அது உங்கள் கையை குத்திடுங்க. என் கையை குத்திடுச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசிடணும். நம்ம அலசாமல் செஞ்சோன்னா அதில் இருக்கிற மண் நம்ம எல்லாத்துலேயுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்லங்க, அதில் எல்லாத்துலேயும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி மண்ணாகவே இருக்கும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவுங்க. எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பாருங்க, அது பாரு என் கையை குத்திடுச்சு பார்த்தீங்களா அந்த முள். பாருங்க ரத்தம் வருது பார்த்தீங்களா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நான் இப்போ க்ளீன் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த முள் எந்த இடத்துல இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இதோட தலைப்பகுதி, இதோட கால் பகுதிங்க. இப்போ நான் இதை ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இப்போ நான் அலசின தண்ணி லாஸ்ட்டாக நல்லா இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடி எவ்வளோ தூசியாக எவ்வளோ மண்ணாக இருந்தது, இப்போ எல்லாம் மண் இல்லைங்க. இப்போ இதாங்க ஒரு இறால் எடுத்திருக்கேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. இதோட வந்து கால் பகுதிங்க, இந்த முள் மாதிரி இருக்கிறது. இதோட தலைப்பகுதி நான் மேலே கை வச்சு பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இதோட தலைப்பகுதிங்க, இந்த தலைக்கு மேலே முள் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த இந்த முள் தாங்க என் கையை குத்துனுது. நான் அலசுறப்ப நீங்கள் அந்த மாதிரி அலசுனீங்கன்னா ஏதாவது ஒரு கரண்டியோ ஒரு குச்சியோ வச்சு கிளறிட்டு அலசி கீழே ஊற்றுங்க. கை வச்சு ஊற்றாதீங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க இந்த முள். பாருங்கள், உடச்சா நல்லா உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா. நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால கையை சீக்கிரம் அட்டாக் பண்ணிவிடுங்க. வால் பகுதியிலும் அதே மாதிரி ஒரு முள் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இறாலை சுத்தம் செய்வோம். இதோட கழுத்து பகுதி பாருங்கள், தனியாக ஆடுது பார்த்தீங்களா. அந்த இடத்தோட தனியாக இந்த மாதிரி உடச்சி எடுத்துடணுங்க. அதோட குடல் பகுதி, அதோட கழிவுகள்லாம் இந்த உள்ளே இருக்குங்க. நம்ம மீனை எப்படி க்ளீன் பண்ணால் வருமோ அதே மாதிரி ரத்தம்லாம் அதிகமாக இருக்காதுங்க இந்த இறாலில் வந்து. மீன் க்ளீன் பண்ணுறதோட இறால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மீன் சாப்பிடாதவங்க கூட இறால் சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா இதில் எந்த வித முள்ளுமே இருக்காது. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி அதோட உடல் பகுதியை உரித்து அந்த தோலை எடுத்துடுங்க. இப்போ அடிப்பகுதி வால் பகுதி இருக்குது பாருங்கள். வால் பகுதியை இந்த மாதிரி ஓரலாக சென்டராக இருக்கிற உடலை நீங்கள் உரிச்சிட்டிங்கன்னா, அடிப்பகுதியை பிடுங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த அடிப்பகுதியோடு சேர்ந்து அந்த உள்ள கருப்பாக குடல் இருக்கும். அந்த குடலில் வந்து மண் மணல் வந்து நிறைஞ்சிருக்குங்க. அது நம்ம சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. அதனால் இந்த கருப்பு கலரில் இருக்கிற இந்த குடலையும் நீங்கள் வாலை வந்து நான் இப்போ எப்படி எடுத்தேன்னு பாருங்களோ, அதே மாதிரி எடுத்தீங்கன்னா அந்த குடல் வந்து வெளியே வந்துருங்க. அப்படி ஒரு சில நேரம் வரலன்னா அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் லாஸ்ட் வரையும் பாருங்கள் வீடியோவை. திரும்ப ஒரு இறால் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதோட கழுத்து பகுதியை இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துடலாம்.
ஒழிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ அதோட உடல் பகுதியை வந்து நம்ம உரிச்சிக்கலாம். அதோட அந்த நீட் நீட்டாக வெள்ளை கலரில் இருக்கிறதாங்க கால். இந்த மாதிரி தோலை உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கழுவ கழுவ ஈஸியாக. இப்போ பாருங்கள், நான் அடிப்பகுதியோடு இழுத்துட்டேன், வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் குடலை வெளியில் எடுக்கலைங்க. இப்போ பாருங்கள், அந்த குடல் வெளியில் இருக்கவும் நான் இந்த முறையில் கூட எடுத்துட்டேங்க. பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குதா, மண் மண்ணாக இருக்குங்க அந்த குடல். நம்ம அதோட சமைச்சோன்னா நம்ம சாப்பிட முடியாது. இப்போ திரும்ப ஒன்று க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதோட தோல், உடல் பகுதியில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரிச்சிக்கிங்க. இப்போ நல்லா உரிச்சிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இறாலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நான் குடல் எடுக்கலை, இதில் நான் எடுத்து பார்க்குறேன், எனக்கு குடல் வரலங்க. அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கத்தி எடுத்துக்கிறேன். கத்தி எடுத்து அதோட முதுகு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இதோட பின் பகுதியில் உள் சைடாக போடக்கூடாது, வெளி சைடாக போடணும். நல்லா மேடான பகுதியாக இருக்கும் பாருங்கள். அதில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கத்தியால் கீறல் போட்டிங்கன்னா அதில் உள்ளே இருக்கிற கருப்பு குடலை வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இந்த முறையை பயன்படுத்தி கூட எடுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ திரும்ப அலசிக்கிறேங்க. இப்போ அலசுறப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த முள் எதுவுமே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், அதோட கசடுலாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அது நல்லா வெள்ளையாயிடுங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா அதோட தலைப்பகுதியை நம்ம கிள்ளி எடுத்து எடுத்து நல்லா கை வச்சு நல்லா க்ளீன் பண்ணணுங்க. இறால் சுத்தம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸிங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக இருக்குங்க. மீனோட முள் எதுவுமே இருக்காது, விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி தாங்க இறால் சுத்தம் பண்ணணும். இறால் தொக்கு, இறால் குழம்பு எது வேணாலும் செய்யலாங்க. இறால் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு இப்போ சூப்பராக இறால் சுத்தம் பண்ணி ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.